அருமையான சகோதரர்களே, அனாச்சாரங்களிலே பெரிய அனாச்சாரம் இந்துக்களுடைய கலாச்சாரம், யகூதி நசராருடைய கலாச்சாரம் பெண் விட்டு சாப்பாடு. ஒரு தௌஹீத்வாதி சத்தியத்தை விளங்கின ஒருத்தர் அங்க போக மாட்டார். அது யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் சரி, திருமணம் என்றால் பெண்ணுக்கு அக்குத முடிங்க, அக்குத முடிங்க, பெண்ணை கூட்டிக் கொண்டே விடுங்க, மாப்பிள்ளை வலிமா கொடுப்பார், அவரால முடிந்தவருக்கு சொல்லுவார், கூப்பிட்டா போங்க, கூப்பிட்டா போங்க. உங்களுக்கு ஆசை இருக்கும், ஆசை இருக்கும், நம்மளும் கொடுக்க வேணுமே, நீங்களும் கொடுக்கிற. நீ ஒரு ஆம்பளை பிள்ளைய பேர, ஆம்பளை பிள்ளைய பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளைக்கு வலிமா கொடுக்குற, ஒண்ணு விளங்குது இல்ல. பொம்பளை பிள்ளைக்கு வலிமா கிடையாது, ஆம்பளை பிள்ளையை கொண்டே பெண்ணை கொண்டே விடு, மாப்பிள்ளை கொடுப்பார். ஒரு புருஷ லட்சணம், அந்த மாப்பிள்ளைக்கு நாங்கள் வழங்குகின்ற ஒரு கண்ணியம், ஒரு இஸ்ஸத். மாப்பிள்ளைக்கு வழி இல்ல, பொன்னுட்டில சாப்பாடு கொடுத்தாங்க என்று முதன் முதலாக அவனை கேவலப்படுத்துகின்ற ஒரு கலாச்சாரம் எல்லா ஊர்லயும் இருக்கு. எனவே இதுல தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கேட்கிற இல்ல. அன்றைக்கு ஒருத்தர் ஒரு கல்யாண வீட்டுல ஒளிச்சு குளிச்சு பின்னுக்கால போயிட்டு ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க, முன்னுக்கு வந்தா நானும் வந்துட்டேன். வந்தேன்னு கேட்டார், போலே போலே அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பொண்ணுட்டு சாப்பாடை பற்றி உங்களோட கருத்து என்ன? நான் இந்த தின்னுட்டா தானே போ, தின்னுட்டா தானே, இப்ப தின்னு முடிஞ்சுதானே? இல்ல இல்ல, நான் எந்த சப்ஜெக்ட் வேற, உங்களோட சப்ஜெக்ட் வேற, போ, வடக்கு முடக்கா காய்ச்சி விட்டுருவேன். போறதுக்கு முந்தி ஒருத்த படத்தை பார்த்துட்டு சினிமா ஹோட்டல்ல இருந்து சினிமா தியேட்டருக்குள்ள இருந்து வெளியே வந்தோம், ஒரு ஆளை கண்டுட்டோம். மௌலை இந்த படம் பார்க்கறத பற்றி சரியான கருத்தை சொல்லுங்க. இப்ப இவர் டவுட்லாம் போய்க்கிறார், வேற டவுட் சரியா சொல்லுங்க. ஹராம்டா ஹராம்னுங்க, ஹராம்டா போக மாட்டீங்களா? ஓ ஹராம், ரைட் சரி நான் போயிட்டு வரேன். என்னண்டா மாட்டுனா இதே கூத்த மர்மையிலே போட பார்ப்பான். அல்லாஹ் சொல்றான், அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இதே கூத்த அங்க போட பார்ப்பான். அல்லாஹ் சொல்லிடுவான், அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம், உங்களோட வாய்க்கு முதலாவது ஸ்டேட் பொத்து வாயல், கை பேசு, கால் பேசு, வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், நாங்கள் செய்தவற்றை சம்பாதித்தவற்றைகளை உறுப்புக்கள் பேசும். எங்களுடைய உறுப்புகள் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கு முன்னால், எங்களுக்கு எதிராக வழக்கு பேசுவதற்கு முன்பதாக மிக தெளிவாக பேசுகின்ற நடக்கின்ற விதத்திலே எங்களுடைய அவயவங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களை, நிறைய பேசுவது நோக்கமல்ல. கொஞ்ச விஷயங்களை விளங்கிக் கொண்டு அதை நாங்கள் செய்கிறோமா இல்லையா என்று பாருங்கள். அனாச்சாரத்திலே இருக்கக்கூடிய அனாச்சாரம் இது, அனாச்சாரம், தர்ம சங்கடம். ஒரு வலிமா செலவில்லாமல் மிக இலகுவாக ஒரு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒருவனை கடனாளியாக ஆக்குவது, கடனாளியாக ஆக்குவது. திருமணத்துக்கு எது தேவையோ அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இலகுவாக்குறாங்க. மகர் இல்லையா அதை கொடு, அது இல்லையா இதை சொல்லு, இது இல்லையா இப்படி குறைச்சு குறைச்சு முடியுமாக இருந்தால் திருமணத்தை முடி.
இன்றைக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு இவங்க சாட்டு, இன்னும் கொஞ்சம் பேர் செய்யறானு பெரிய அட்டகாசம். அதுல கொள்கை கடந்து இது ஒரு சின்ன ஒரு ஒப்பந்தம் பேசியாச்சு. பேசி முடிஞ்ச உடனே மாப்பிள்ளை ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு ஒய்ஃபுக்கு, அந்த பிள்ளைக்கு அனுப்பிக்கிறார். என்ன போன் அனுப்பிக்கிறார், போன் அனுப்பிக்கிறார். இது நடக்குது, சும்மா பேசிக்கொள்றாங்க. அது வாப்பா சொல்றார், வெக்கம் கெட்ட வாப்பா சொல்றான். நோனா மகள் கொடுங்க, அவர் அங்கிருந்து எடுத்துக்கிறார். அக்குது முடிஞ்ச இல்ல இன்ஷா அல்லாஹ் நடக்கும். அப்ப என்னடா நடக்குது அங்க? கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. அத சொல்ல மாட்டாங்க, அதை பேசிக்கொள்ற இல்ல. அப்படி ஒரு பேச்சு. அவர் என்ன பேச போறார் இப்ப? என்ன பேச போறார் சொல்லுங்க பாப்போம். நோனா அஸ்ஸலாமு அலைக்கும், எப்ப கல்யாணம்? இப்படியா? கொடுக்காதீங்க. அதான் இல்ல, போன்ல திறந்த நல்ல காலம், நோன்பு காலம் இல்ல. 5 மணிக்கு போன்ல நோன்பு வாங்க கட்டு நோன்பு திறந்தாக்கள் நினைக்கிறாங்க. ஓ ஆட்சி கொண்டு அல்லாஹ் அக்பர் மரமாண்ட போன்ல அல்லாஹ் அக்பர்னு இங்க 2 பெட்டி போயிட்டு பல்லு மில்ல தாரி மனுஷிக்கு புசுக்கு புசுக்குன்னு போயிட்டு. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்க கொஞ்ச காலம் வாழ வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் வழிகாட்டி அறக்க முடியாத உலகத்துடன் சவால் விட்டு சத்தியத்திலே போராடி 23 வருட காலமாக நரகத்தின் விளிம்பில் இருந்த சமூகத்தை சுவர்க்கத்துக்கு கொண்டு வருவதற்காக மிக துணிவாக போராடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருட காலத்துக்குள் ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். கொடுத்த விலை அதிகம். தன்னுடைய உறவுகளை இழந்தார்கள், தன்னுடைய உறவுகளை இழந்தார்கள், வித்தியாசமாக சித்தரிக்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானிதமாக இந்த இஸ்லாத்தை அப்படியே பொறுப்பு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதுல தற்செயலாக கூடப்பட்டிருந்தால் குறையப்பட்டிருந்தால் என்று விளங்கினால் ஒரு முஸ்லிம் மிக கவனமாக மிக நிதானமாக அந்த விடயத்தில் செயல்பட வேண்டும்.